நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடிக்கும் மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 17/10/2024 பௌர்ணமி திதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஐப்பசி மாதம் நமக்கு எப்படி அமைந்திருக்கிறது? எஸ்பெஷலி பூரட்டாதி uthiratadhi revathi நட்சத்திர காலில் நமக்கு என்ன இந்த காலிலே சனி சதய நட்சத்திரத்தில் இருந்தாலும் பூரட்டாதி uthiratadhi revathi என்பது சனியினுடைய கால், uthiratadhi புதனுடைய காலம், குருவினுடைய கால் அமைந்திருக்கிறதுனால இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. சார் என்ன சார் இது, ஏழை நாட்டு சனி வந்து படுத்துட்டு இருக்கானே, அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன் கெட்டதே நினைக்கிறீங்க? சனி பல பேருக்கு நல்லது செய்யக்கூடியவராக அமைந்திருக்கிறார். இந்த மாதம் நமக்கு சனி நல்லது செய்வான் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். பல பேர் இந்த சனியில தான், ஏழை நாட்டு சனியில தான் சிஎம் ஆயிருக்காங்க. பல நல்ல படங்களை கொடுத்துருக்காங்க. பிளாக் பஸ்டர், அந்த மாதிரி பிளாக் பஸ்டர் படங்களை எல்லாம் கொடுத்தவர்களாக பல நடிகர்கள் இருந்திருக்காங்க. அதனால நாம் அப்படி நினைக்காமல் சனி நமக்கு நல்லதையே செய்வான் என்பதை நினைத்துக் கொள்ளுங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தானே தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால நிச்சயமா நம்முடைய வீட்டில் ராகு இருக்கிறதுனாலும் 3ஆம் இடத்தில் குரு, 4ஆம் இடத்தில் செவ்வாய், 7இல் கேது, 8இல் சூரியன் புதன், 9இல் சுக்கிரன். அந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் வீட்டிற்கு செல்கிறான். 10ஆம் வீட்டிற்கு அது குருவினுடைய வீடு. குரு சுக்கிரன் வீட்டிலும் சுக்கிரன் குரு வீட்டிலும் இருந்து இந்த மாதத்தை நமக்கு வழி நடத்துகிறார்கள். அது கடைசியில தான், 3ஆம் வாரம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நமக்கு என்னென்ன நடக்கும் சார்? ரொம்ப இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டிருந்தா நாகேஷ் சொல்ற மாதிரி அந்த கஷ்டம் நமக்கு பழகி போயிடும், உண்மைதான். ஆனாலும் வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்புகளை கொண்டது. எந்த விதமாக நமக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கிறது தான் வாழ்க்கை. அதற்கான முயற்சியை எடுப்பது தான் வாழ்க்கை. அந்த முயற்சியை அதிகம் தரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. உடல் வலிமை நமக்கு தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சும்மா கதை விடாதீங்க சார் அப்படின்னு சொல்லல. ஏன்னா நமக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கிறான். செவ்வாய் 4இல் புதனுடைய வீட்டில் இருக்கிறது. அந்த புதன் 8இல் இருந்தாலுமே ஒரு வாரம் கழிச்சு 9ஆம் இடத்திற்கு வருகிறார். அதனால 9ஆம் இடம் அந்த செவ்வாயினுடைய வீடு. அதனால நாம் இடம் மாறுவதற்கும், வீடு மனை வாகனம் வாங்குவதற்கும், அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் போயிருந்தோம்னா அந்த டிரான்ஸ்ஃபர்லேருந்து திரும்பி நம்முடைய வீட்டிற்கு உறவினரோடு சேருவதற்கும் நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ஃபாரின்ல இருப்பவர்கள் ஒரு அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா, இந்த மாதம் ஒரு அப்ளிகேஷன் போட்டாங்க, நான் நேட்டிவ் பிளேஸ் வரணும், அப்பா அம்மா பார்க்கணும் அல்லது பொண்ணு பையனை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் விசா தட்டி விட்டாங்கன்னா போடக்கூடிய அப்ளிகேஷன் நிச்சயமாக அவர்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதாவது நான் அப்ளிகேஷன் போட்ட உடனே அதற்கு ஏற்ற நல்ல பலன் நமக்கு செய்தி காதில் படக்கூடியதாக, நம்ம போகிறது 2 மாதம் கழிச்சு போகலாம், அந்த காதில் படக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தது நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, 6இல் இருக்கக்கூடியவன் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் 8ஆம் வீட்டில் சுக்கிரனோடு இருக்கணும். அந்த சுக்கிரன் 9ஆம் வீட்டிலையும் கொஞ்ச நாள் கழிச்சு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நாம் யாராவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு அரசியல்வாதியோ ஆன்மீகவாதியோ சந்தித்தோமையானால் நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை நாம் எடுத்தோமையானால் நாம் நினைப்பது நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அரசியல்வாதி நமக்கு தெரியும், எதை கொடுக்கணும்னு கொடுத்து அதை வாங்கிக்கலாம். ஆன்மீகவாதி நல்ல ஆன்மீகவாதிகளை நல்லவர்களாக இருந்து அவர்களை சந்தித்தோமையானால் அவர்கள் சொல்லக்கூடிய வழியில் நாம் சென்றோமையானால் நிச்சயமாக நமக்கு ஏற்றமும் மாற்றமும் உண்டு என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அதற்கடுத்து ராகுவால் பார்க்கப்படுவராக குரு இருந்தாலுமே குரு நம்முடைய 7ஆம் பார்வையாக நம்முடைய 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, 11ஆம் வீட்டுக்கும் குருவனுடைய பார்வை இருக்கிறது. அந்த 11ஆம் வீட்டிற்கு செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. 7ஆம் பார்வையாகவும் 8ஆம் பார்வையாகவும் செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமா லாபஸ்தானம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இருந்தாலும் நமக்கு 2ஆம் வீட்டுக்குடையவனும் அவன்தான். அதனால நமக்கு பிளட், அதாவது இரத்த சம்பந்தமாக சில சில வியாதிகள் வருவதற்கு அதன் மூலம் செலவுகள் நாம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதையும் பார்த்துக்கோங்க. எங்கேயாவது ஸ்லிப்பேஜ், ஸ்லிப்பரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்லிப்பேஜ் ஆகி உழறதுக்கு கணுக்கால் அல்லது கால் முறிவதற்கு ஒரு சின்ன கட்டு போடுவதற்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. மிகவும் ஜாகிரதையாக இருங்கள். அதே மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களோ விவசாயம் பண்ணுபவர்களோ நிலம் நீர் இதை சம்பந்தப்பட்டு செய்யக்கூடியவர்கள் அதற்காக ஒரு MOM sign பண்ணுறது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, ஒரு லோன் அப்ளிகேஷன் சைன் பண்ணுறது, இப்படியெல்லாம் இருந்தால் நிதானமாக சிந்தித்து செயல்படுதல் மிக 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 முக்கியமான ஒன்று. ரொம்ப யோஜனை பண்ணி செய்யுங்க. அடுத்தவர்களுடைய உதவியை நாடிக்கொள்ளுங்கள். நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயோ இது சரியா, இது கரெக்டாக இல்லை, செகண்ட் ஒப்பீனியன் வாங்குறது அப்படின்வாங்க, தேர்ட் ஒப்பீனியன், அந்த மாதிரி எந்த ஒரு டீல் முடிக்கிறதுனாலும் காரியத்தை செய்வதானாலும் அடுத்தவர்களுடைய ஒப்பீனியன் வாங்கிட்டு நம்மளுடைய முடிவை செய்வது நல்லது. முடிவை எடுத்துக்கொள்வது என்பது மிகவும் மேன்மையானதாக இருக்கக்கூடும். அதே மாதிரி நம்மளுடைய பாஸை சந்திக்கிற போது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது கார்பரேட் ஆஃபீஸ்லேயோ இருக்கக்கூடிய நமக்கு ப்ரமோஷனுக்காகவோ ஒரு வெளிநாடு போவதற்கு அல்லது வெளியூர் செல்வதற்கு நம்முடைய பாஸை சந்திக்க போகச்சே அவர்களுக்கு ஏதாவது ஒன்று சின்ன விஷயம் வாங்கின்னு போய் கொடுக்கறது. முதலே கேட்டுக்கோங்க, இது பிடிக்குமான்னு. அதை வந்து லஞ்சம்னு நினைச்சிட போறாங்க. அப்படி இல்லாமல், சார் நான் வழியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன், பேரிச்சம்பழம் நல்லா இருக்கு உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன், மாம்பழம் நல்லா இருக்கு உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன், இந்த பேனா 2 வாங்கினேன், இந்தாங்க இதை வச்சுங்க, ரொம்ப நல்லா எழுதக்கூடியது, இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு அவர்கிட்ட கொடுத்தோம்னா அதனால நிச்சயமா அவர்கள் பெருசாக கொடுக்காதீங்க. சின்ன விஷயங்கள் கொடுத்தோம்னா அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி அதன் மூலியமாக நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதே மாதிரி தான் நம்முடைய குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வருதல். அந்த குலதெய்வம் இஷ்டத்தை வணங்கி வருதல் வியாழக்கிழமைகளில் சென்று வணங்கி வந்தோம் ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அப்படி வெளியில போய் வணங்க முடியல, நவகிரகத்தை வணங்க முடியல, நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்க முடியலன்னா வீட்டிலேயே இஷ்ட தெய்வத்தையோ அல்லது குலதெய்வத்தையோ முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி வணங்கி வந்தால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.